அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to மாட்டு வண்டி பசங்க. எப்பவுமே இந்த ஈவினிங் நேரத்தில் உங்கள் எல்லாரையும் குட்டி கதை சொல்லி சொல்லி ரொம்ப போர் அடிச்சுட்டேன். அந்த குட்டி கதை என்னென்னா மோட்டிவேஷ்னலாக இருக்கும், இல்லை நம்ம லைஃபோட மிங்கிள் பண்ணுறதா இருக்கும். இப்படி பல மாதிரியான கதைகள் சொல்லுவேன். நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி தான் கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோஸ் எல்லாமே கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி முழுசாக பாருங்கள். ரொம்ப நாளாக இந்த மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி கேட்டு நீங்களாம் போர் அடிச்சிருப்பீங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி உங்களுக்கு எல்லாமே த்ரில்லிங்கான ஒரு மர்மமான ஒரு சூப்பரான ஒரு பேய் கதை சொல்ல போகிறேன். என்னடா இது பேய் கதையா நீங்களான்னா? ஆமாம், எனக்கு இந்த பேய் மேலெல்லாம் நம்பிக்கை இல்லைத்தான். ஆனால் நம்ம சின்ன வயசுலலாம் ஆண்டு வாயை பொளந்து பார்த்த படம் எதுவாக இருக்கும்? பேய் படமாக தானே இருக்கும். ஒரு படம் பார்க்குறதா நினச்சிக்கோங்க, ஆனால் இது உண்மையிலே பேய் கதை. லாஸ்ட்டில் தான் இந்த பேய் கதையோட அந்த ஃபினிஷிங் டச், அந்த ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதனால் இந்த கதையை நீங்கள் முழுசாக அந்த பேய் பார்க்குற ஃபீலிங்கோடய பாருங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நம்ம கதையோட கதாநாயகர் வந்து ஒரு கணவன் மனைவி ஒரு பிள்ளை மூணு பேரும் வந்து ஒரு வீட்டில் தனியாக வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இரவு நேரம், ஏன்னா பேய் கதைனால இரவு நேரம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இரவு நேரத்தில் ரொம்ப தீவிரமாக தூங்கிக்கிட்டு இருக்காங்க, நல்ல தூக்கத்தில் இருக்காங்க. திடீர்னு வந்து பின்பக்கம் ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. எல்லாம் தூங்குறாங்க, பிள்ளையும் அப்பாவும் தூங்குறாங்க. இந்த மனைவி மட்டும் பின்பக்கம் கொள்ளக்கதவை திறந்து வந்து என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. சுற்றி முற்றி எங்கேயோ தூரத்தில் ஒரு குழந்தை அழுவுற சவுண்டு மாதிரி கேட்குது. சரி, அழு குழந்தை அழுவுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி தேடுறாங்க. என்ன இந்த நடுச்சாமத்தில் எப்படி குழந்தை அழுவுன்னு சொல்லிட்டு இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது இந்த சவுண்டு எங்கேருந்து வருதுன்னு பார்த்தாக்கா அவங்க வீட்டு பின்னாடி தென்னை மரம் இருக்குது, உயரமாக அந்த ஒரு தோப்பு மாதிரி இருக்குது. அந்த தோப்புல ஒரு தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்துல உயரத்துல இருந்து சவுண்டு வருது, குழந்தை அழுவுற சவுண்டு. ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. நடுஜாமத்துல இருட்டு நேரத்துல ஒரு குழந்தை அதுவும் தென்னை மரத்துல அழுவுதே, என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப பயமா தாங்க முடியல. குழந்தை எப்படி இப்ப தென்னை மரத்துக்கு ஏறி போச்சு, என்ன இருக்கும் என்ன இருக்கும்னு சொல்லி பயந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு பின்னாடி ஒரு கை இப்படி வந்து தோள்பட்டையில் வைக்குது. திடுக்குன்னு தூக்கி போட்டு பார்த்தா அவங்க ஹஸ்பண்ட் வந்து நிக்கிறாரு, கணவர் வந்து நிக்கிறாரு. என்னம்மா என்ன ஆச்சு, ஏன் இந்த நேரத்துல இங்க நிக்கிறங்கும் போது இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்டுச்சு, இப்படி இப்படி நடந்துச்சு, நான் பின்பக்கம் வந்தேன், இங்க வந்து நின்னேன் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன ஆச்சு, ஒரு குழந்தை அழுவுற சவுண்டு கேட்குது, உங்களுக்கு கேக்குதா? இல்லையே, எனக்கு கேட்கலையே, நீ ஏதோ கனவு கண்டிருப்ப, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, நைட்ல போய் அந்த குழந்தைய தென்னை மரத்துல உட்காந்துருக்கலாம், ஏம்மா நீ இப்படி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு மனைவி வீட்டுக்கு கூட்டு போய் அன்னைக்கு இரவு தூங்கிடுறாங்க. முடிஞ்சிருச்சு. பொழுது விடிஞ்ச உடனே என்ன ஒரு ஆச்சரியம்னா கணவருக்கு அந்த சவுண்டு கேட்குது காலையிலேயே. அதே தென்னை மரத்துல இருந்து குழந்தை அழுவுற சவுண்டு கேட்குது. ஐயோ இந்த குழந்தை எங்க இருக்குன்னு சொல்லி அவரும் சுத்தி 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 தேடுறாரு. ம்ஹும், கிடைக்கவே இல்லை. கொஞ்ச நேரத்துல நின்னுருது. திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு கத்துது குழந்தை. இப்படியே இருக்கு. ஆஹா, நைட்டு மனைவி சொன்னது உண்மைதான் போல இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் பல மாதிரி தேடி பார்க்கறாரு. சரி நம்ம சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிடலாம்னு சொல்லிட்டு சொந்தக்காரங்கெல்லாம் கூப்பிடுறாங்க. என்னதான்டா நடக்குதுன்னு சொல்லி அவங்களும் எல்லாரும் பல ஆயுதங்களோட வந்து அது ஒரு வேளை என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்கறாங்க. குழந்தை கிடைக்கவே இல்லை. ஆனா எல்லாருக்குமே குழந்தை அழுவுற சவுண்டு அடிக்கடி கேக்குதுதான்.
ரொம்ப டோட்டல் கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டாங்க குடும்பக்காரங்க எல்லாருமே. சரி என்னாச்சுன்னு தெரியல, போங்க எல்லாரும் வீட்டுக்கு போங்க, நாளைக்கு என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லி எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க. திரும்பவும் நைட்டு தூங்குறாங்க. திடீர்னு மனைவி அலறலோட ஒரு சவுண்டோட எந்திரிச்சு உட்காந்துட்டாங்க நடு ஜாமத்துல. ஏன் ஏன் ஏமா என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? இல்லை, ஏதோ ஒரு பெரிய பேய் மாதிரி வந்து நம்ம குழந்தைய வந்து கடத்திட்டு போகுது, ஏதோ தூக்கிட்டு போகுது, கொலை பண்ண பாக்குது, இங்க என்னவோ நடக்குது, இந்த தென்னை மரத்துல இருக்கிற பேய் தான் அது, ஏதோ தென்னை மரத்துல உள்ள பேய் வந்து நம்ம குழந்தைய கழுத்து நெரிச்சு கொலை பாக்குதுன்னு சொல்லி அவங்க ரொம்ப அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, கணவர் வந்து கன்ஃபார்மே பண்ணிட்டாரு. இந்த வாட்டி என்ன கன்ஃபார்ம் பண்ணாருன்னா, குழந்தை அழுவுறது இல்லை, இது கன்ஃபார்மா ஏதோ ஒரு அமானுஷ்ய சக்தி இருக்கு. சொந்தக்காரங்களை கூப்பிட்டும் பார்த்தாச்சு, நம்மளும் தேடி பார்த்தாச்சு, எதுக்கும் வேலைக்கு ஆகல. மனைவி வேற கனவுலாம் காண்றாங்க. இதை தீவிரமா வந்து நம்ம இப்படி விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பேய் பிடிச்சா என்ன பண்ணுவோம், கூப்பிடுறாங்க. ஒரு மாந்திரிக மந்திரவாதியை கூப்பிட்டு தென்னை மரத்துக்கு பூஜைலாம் நடத்துறாங்க. பயங்கரமான பூஜை. உள்ளுக்கும் பூஜை நடந்துக்கிட்டு தான் இருக்குது பொழுது. எல்லாம் பண்ணி கிண்ணி முடிச்சு இப்போ சாமியார் வீட்டுக்கு கிளம்புறாரு. குழந்தை அழுகுற சவுண்டு சாமியாருக்கே கேட்குது. சாமியாரே அதிர்ச்சியில உறைஞ்சிட்டாரு. என்ன இவ்வளவு பூஜை பண்ணி இந்த பேய் வந்து அடங்க மாட்டேங்குதேன்னு சொல்லிட்டு நான் வீட்டுல போய் சுடுகாட்டுல உட்காந்து உங்களுக்காக பூஜை பண்றேன்னு சொல்லி சாமி சம்பளத்தை வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. அப்புறமா வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா இவங்களுக்கு தூக்கமே வரல. என்ன செய்யறதுன்னு தெரியலையே, எப்படி இந்த பேயை விரட்டுறது, எதுக்குமே இந்த பேயை மசிய மாட்டேங்குதே, அதுவும் குழந்தை சவுண்டா கேக்குதேன்னு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாங்க. நைட்டு தூங்கிட்டாங்க. அசதியில ரொம்ப தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில எந்திரிச்சு ரெண்டு பேரும் அந்த பின்பக்க தோப்புக்கு வராங்க. தென்னை மரத்துல ஏறுற அந்த தென்னை மர வியாபாரி வந்து வேகமா ஏறிக்கிட்டு இருக்காரு மரத்தை. அந்த தென்னை மரத்துல அந்த குழந்தை அழுவுதே அந்த தென்னை மரத்துல, அதுவும் ரெண்டு பேரும் உடியாடுறாங்க அவரை தடுக்கிறதுக்கு. ஏன்னா அந்த தென்னை மரத்துலதான் பேய் இருக்கு, குழந்தை பேய் இருக்கேன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வந்து நில்லுங்க நில்லுங்கிறாங்க. அதுக்குள்ள அவர் பாதி மரம் ஏறி போயிட்டாரு, முக்காவாசி மரம் ஏறிட்டாரு. அவருக்கு காதுல வேற விழல. அப்ப என்ன ஆச்சுன்னா அப்படியே ரெண்டு பேரும் அதிர்ச்சியில உறைஞ்சு பாக்குறாங்க. குழந்தை அழுவுற சவுண்டு கேக்குது. அவர் ஏறும்போது என்னாச்சுன்னா அவருக்குமே அழுவுற சவுண்டு கேக்குதுதான் அந்த தென்னை மரம் ஏறுறவருக்கு.
வந்து
அதை அவர் பொருட்படுத்தாமலே போய் ஏறிட்டுறாரு. கொஞ்ச நேரத்துல குழந்தை அழுவுற சவுண்டு கேட்கல. ரெண்டு பேருக்கும் கணவருக்கும் மனைவிக்கும் அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. என்ன ஆச்சு, என்னமோ ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கீழே இறங்கி வந்துட்டாரு. கீழே இறங்கி வந்தோடனே குழந்தை அழுவுற சவுண்டு திரும்ப கேக்குது. இந்த முறை வந்து தென்னை மரத்து மேல கேட்கல, அவர்கிட்ட இருந்து கேக்குது. அவர் மேல இருந்து வருது இந்த சவுண்டு. சரி அப்போ ஓகே, அந்த பேய் இவரை பிடிச்சிக்கிச்சு, இவர் மேல இப்ப ஆவி ஏறிக்கிச்சுன்னு சொல்லி ரெண்டு பேரும் கன்ஃபார்ம் பண்ணி அவர் நடந்து வர வர பயந்துகிட்டே நிக்கிறாங்க. என்னடா பண்றது, இந்த பேயை என்ன பண்றதுன்ட்டு. ஏ அவங்க ரெண்டு பேரும் என்ன ஆச்சு, இது உண்மையிலேயே இவரோட ஆவியா ஏறிடுச்சா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்க வர கட்டத்துல டக்குன்னு அவருக்கு ஒரு ஃபோன் கால் எடுத்து அவர் காதுல வச்சு பேசுறாரு. ஆடா ஆமாப்பா, ஒரு வாரமா என் போனை ஏதோ ஒரு தென்னை மரத்துல வச்சுட்டு எந்த தென்னை மரம்னு ஏறி ஏறி தேடி தேடி பாக்குறேன், இன்னைக்குதான் கண்டுபிடிச்சு அந்த போனை எடுத்தேன்னா பாத்துக்கோங்களேன்ட்டாரு. அப்புறம்தான் இவங்க ரெண்டு பேருக்கும் சிரிக்கிறாங்க.
மூச்சு வந்துச்சு.
அவங்க ரெண்டு பேருக்கும் பெருமூச்சு வந்துருச்சு. இந்த மாதிரியான பேய் கதைகள்லாம் உங்களுக்கு வேணும்னா நண்பர்களே, என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. தயவு செய்து என்னை கழுவி ஊத்திடாதீங்க, திட்டாதீங்க நண்பர்களே.
கமெண்ட் பாக்ஸ்ல கழுவி ஊத்துங்க.
Siap.